அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினாயன் 35ற்கான விடையை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பின்வரும் வினை கலவைகளை கொண்டு நிகழ்த்தப்படும் வினை X plus Y plus Z2 gives XYZ2வில் கட்டுப்படுத்தும் காரணிகளை காண்க. இதை பேஸ் பண்ணி ஒரு 4 சப்டிவிஷன்ஸ், அதாவது 4 கொஷின்ஸ் இருக்குது. ஒரு ஒரு கொஷினாக ஒன் பை ஒன் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற வினையை நம்ம புரிஞ்சுக்கணும். சாதாரண வினையை கொடுத்துருந்தா நமக்கு புரிஞ்சுக்கிறது ஈஸி. பட் இங்கே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பொதுவான சமன்பாடை கொடுத்துருக்குறாங்க. X plus Y plus Z2 gives XYZ2. இந்த 2ன்ற நம்பர் வர்றப்போ உங்களுக்கு அது கொஞ்சம் ஒரு லேசான ஒரு குழப்பத்தை கொடுக்கலாம். பட் புரிஞ்சுக்கோங்க, இது மூலக்கூறு நிலையில் இருக்குது. Z2 ரெண்டு Z சேர்ந்த மாதிரி இருக்காங்க, சரியா? இந்த எக்ஸு ஒய் இதெல்லாம் அணு நிலையில் இருக்கிறாங்க. இப்போது எக்ஸு ஒய் Z2 மூணு பேரும் சேர்ந்து வினை புரிஞ்சு ஒரே சேர்மத்தை உருவாக்குறாங்க. அது அதோட ஃபார்முலா XYZ2வாக இருக்குது. இங்கே என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? கட்டுப்படுத்தும் காரணியை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ கட்டுப்படுத்தும் காரணி எங்கே இருக்கும்? வினை படுபொருள் சைடில் தான் இருக்கும். இந்த வினை கட்டுப்படுத்தும் காரணியை எப்படி கண்டுபிடிக்கிறது? யார் குறைவாக இருக்கிறாங்களோ, அந்த வினை கலவையில் யார் குறைவாக இருக்கிறாங்களோ அவங்க தான் கட்டுப்படுத்தும் காரணியாக இருக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு நம்ம ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு போயிடலாம். ஒரு கார் கம்பெனியில் கார் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த காருக்கு தேவையான உதிரி பாகங்கள் எல்லாம் வேறு வேறு யூனிட்லேருந்து தயாராகி அந்த அசம்பிள் பண்ணுற யூனிட்டுக்கு வரும். ஸோ எவ்வளோ பொருட்கள் இருக்கோ அதை வச்சுட்டு அந்த காரை தயார் பண்ணுவாங்க இல்லையா? சப்போஸ் நம்ம ரெண்டே ரெண்டு பொருளை புரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்துக்க போகிறோம். ஒன்று ஸ்டியரிங் உங்களுக்கு தெரியும் ஸ்டியரிங். இது 5 ஸ்டியரிங் இருக்குன்னு வச்சுப்போம். டயர் ஒரு 40 டயர் வந்துடுச்சுன்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை கார் செய்ய முடியும்? எத்தனை காரை நம்மளால் உருவாக்க முடியும்? 5 ஸ்டியரிங் இருக்குது, 40 டயர் இருக்குது, மீதி பாகங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. இது ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி நம்ம சொல்லணும். அப்போ 5 ஸ்டியரிங் இருக்கிறதுனால 5 கார் செய்ய முடியும். இங்கே கரெக்டாக 5 காரை பண்ண முடியும். 40 டயர் இருக்கிறதுனால ஒரு காருக்கு 4 டயர் வேணும் இல்லையா? அப்போது 10 காரை இங்கே செய்ய முடியும். பட் இது ரெண்டுத்தையும் சேர்த்து கிடைக்கிறப்ப நம்மளால் எத்தனை கார் தான் செய்ய முடியும்? 5 காரை தான் நம்மளால் உருவாக்க முடியும். 10 காரை உருவாக்குற அளவுக்கு டயர் இருந்தால் கூட. அப்போது இந்த 5 ஸ்டியரிங் தான் எத்தனை கார் உருவாகணும் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணுது, கட்டுப்படுத்துது. அதனால் இதுதான் கட்டுப்படுத்தும் காரணி. இது குறைவாக இருக்குது, எத்தனை கார் உருவாகணுன்றதை கட்டுப்படுத்துறது இந்த ஸ்டியரிங்கோட எண்ணிக்கை தான். அதனால் இதுதான் கட்டுப்படுத்தும் காரணி. இந்த கான்செப்டை அப்படியே கொண்டு போய் இந்த வினைக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்களால் ஈஸியாக கட்டுப்படுத்தும் காரணி யாருன்றதை கண்டுபிடிச்சிட முடியும். முதல் சப்டிவிஷனை சால்வ் பண்ண போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். X, Y, Z2 இவங்க 3 பேர் வினைப்படு பொருட்கள் எழுதிட்டேன். இதில் யாரோ ஒருத்தர் வினை கட்டுப்பாட்டு காரணி, அதனால அதையும் எழுதிட்டேன். இப்போ என்னன்னா 2 பாயிண்ட்டை நம்ம எழுதணும். ஒன்று வந்து இந்த வினை கலவையில் உள்ள வினைப்படு பொருட்களின் மோல்களின் எண்ணிக்கை, அதாவது கொஷனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எடுத்து நம்ம எழுதிடணும். பாருங்கள், எக்ஸ் வந்து 200 அணுக்கள், 200 அணுக்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒய் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதுவும் 200 அணுக்கள் கொடுத்துருக்காங்க. நான் ஜஸ்ட் கொஷினை பார்த்து தான் எழுதுறேன், வேற ஒன்றும் பண்ணலை. இங்கே 50 மூலக்கூறுகள். உங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும் ஏன் மூலக்கூறுகள்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜெட்டு வந்து தனியாக இல்லை, எப்படி இருக்குது, சேர்ந்துருக்கு. அப்போ அது மூலக்கூறு தானே. இதெல்லாம் அணு நிலையில் இருக்குது, இது வந்து மூலக்கூறு நிலையில் இருக்குது, அதனால மூலக்கூறுகள்னு கொடுத்துருக்காங்க. முடிஞ்சிடுச்சா? கொஷின் எடுத்து அப்படியே எழுதிட்டோம். இப்போ வினைப்பட்ட மோல்களின் எண்ணிக்கை, அதாவது இவ்வளோ கலவையில் இருந்தால் கூட இந்த சமன்பாட்டின் படி, இந்த சமன்பாட்டில் உள்ள விகிதத்தோட படி தான் இது வந்து வினை புரியும். அப்போது இந்த வினை சமன்பாடு என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு மோல், எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்குது பாருங்க, ஒரு மோல். ஒய்க்கு முன்னாடி என்ன இருக்குது பாருங்க, ஒரு மோல். Z2க்கு முன்னாடி என்ன இருக்குது, ஒரு மோல். ஸோ 1:1:1 இந்த விகிதத்தில் தான் அவங்களாம் வினை புரிவாங்க. இங்கே 2 நம்பர் இருக்குது, 200 இருக்குது, 50 இருக்குது. இப்போ எல்லாமே 1:1:1னா 200:200:200ன்னு போடணும். ஆனால் இங்கே 200 இல்லை, ஸோ அது போட முடியாது. அப்போ 50 இருக்குது இங்கே. இப்போ 50:50:50ன்னு போடலாம். ஏன் இங்கே 50 விட அதிகமான இருக்குது, அதிகமான அணுக்கள் இருக்குது. ஸோ 200 அணுக்கள் இருந்தால் கூட இங்கே இருக்கிற, அதாவது எக்ஸோட 50 அணுக்களும் ஒய்யோட 50 அணுக்களும் Z2ஓட 50 மூலக்கூறுகளும் தான் வினை புரிய முடியும். அப்போது இங்கே வினை கட்டுப்பாட்டு காரணி யாரு? இவங்களாம் அதிகமாக இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட 50 அணுக்கள் தான் வினை புரிய முடியுன்றதை ஃபிக்ஸ் பண்ணுறது யாரு? இந்த Z2 தான். அதனால் Z2 தான் வினை கட்டுப்பாட்டு காரணி. புரியுதா? அடுத்தது ரெண்டாவது வினா. இதில் பாருங்க, எக்ஸ் ஒரு மோல், ஒய் ஒரு மோல், Z2 3 மோல்கள். இது கொஷினில் இருக்கிறது. நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு கொஷினில் ஒரு பொதுவான சமன்பாடு கொடுத்துருக்காங்களா, அதை பாருங்கள். அதில் என்ன இருக்குது? எக்ஸ் ஒரு மோல், ஒய் ஒரு மோல், ஜெட்டு ஒரு மோல் கூட தான் வினை புரியும். எல்லாம் 1 1 1 ரேஷியோவில் தான். அப்போ இவங்களும் என்ன பண்ணுவாங்க? சமமான மோல்கள் தான் வினை புரிவாங்க. கரெக்டாக? இவர் ஒரு மோல் இருக்கார், இவர் ஒரு மோல் இருக்கார், ஆனால் இவர் 3 மோல் இருக்கார். ஸோ இவர் 3 மோல் இருந்தால் கூட இவரால் 3 மோல்களும் வினை புரிய முடியாது. ஸோ 1:1:1 தான். ஸோ இது ஒரு மோல், இது ஒரு மோல், இது ஒரு மோல் தான் வினை புரிய முடியும். யார் சொல்கிறா? கொஷினில் கொடுத்துருக்கிற அந்த சமன்பாடு சொல்லுது. அப்போது அதிகமாக இருந்தால் கூட நீ ஒரு மோல் தான் ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னு கட்டுப்படுத்துறது யார்? எக்ஸும் கட்டுப்படுத்துது, ஒய்யும் கட்டுப்படுத்துது. ஏன் ரெண்டு பேருமே ஒரு ஒரு மோல் தான் இருக்காங்க, ரெண்டு பேருமே குறைவாக இருக்காங்க, ரெண்டு பேருமே சமமாக இருக்காங்க. ஸோ ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை சொல்ல முடியாது. எக்ஸு ஒய் ரெண்டு பேருமே வினை கட்டுப்பாட்டு காரணிகள், எக்ஸ் அண்ட் ஒய். சரியா? அடுத்தது மூணாவது சப்டிவிஷன். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் வந்து 50 அணுக்கள்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டாக 50 கொசுனை பார்த்து எழுதுறேன். ஃபஸ்ட்டு காலம் கொசுனை பார்த்து எழுதணும். ஒய் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 25 ஒய் அணுக்கள். ஸோ 25 அணுக்கள். Z2 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Z2 எப்போவுமே மூலக்கூறுகளாக தான் கொடுக்க முடியும் இல்லையா? 50 மூலக்கூறுகள். 3 சிம்பிளாக எழுதிட்டேன். இப்போது அனுமதிக்கப்பட்ட வினைப்பட்ட மோல்களின் எண்ணிக்கை, எவ்வளோ பேர் வினை புரியலாம், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த சமன்பாடை தான் பார்க்கணும். கொஷினில் கொடுத்துருக்கிற இந்த சமன்பாடு பாருங்கள். எக்ஸ்க்கு முன்னாடி 1, ஒய்க்கு முன்னாடி 1, ஜெட்டுக்கு முன்னாடி 1. ஸோ 1:1:1, 3 பேர் சமமான பங்குல தான் வினை புரிவாங்க. சமமான மோல்களின் எண்ணிக்கை தான் வினை புரிவாங்க. அப்போ இவங்க 3 பேரும் சமமாக வினை புரியணும். இப்போ இது 50 அணுன்னா இதுவும் 50 அணு வினை புரியணும், இது 50 மூலக்கூறு வினை புரியணும். இதுகிட்ட 50 மூலக்கூறு இருக்குது, இதுக்கிட்டேயும் 50 அணுக்கள் இருக்குது. ஆனால் இங்கே 50 அணுக்கள் இல்லையே. அப்போ சமமாக வினை புரியணும்னா வேறு வழியே இல்லை. இந்த 25 அணுக்களை வச்சு, 25 அணுக்கள் தானே இதுக்கிட்ட இருக்குது. அப்போ இது 25 அணு, இது 25 அணு, இது 25 மூலக்கூறு வினை புரியணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ 25 இந்த ஒய் தான் இந்த வினையை கட்டுப்படுத்துது. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் 50 அணுக்கள் மூலக்கூறுகள் இருந்தாலும் கூட 25 அணுக்கள் 25 மூலக்கூறுகள் மட்டுமே வினை புரியலாம் அப்படிங்கிற ஒரு கட்டுப்படுத்துகிற காரணியாக இது இருக்குது. ஸோ இங்கே ஒய் தான் கட்டுப்படுத்தும் காரணி. புரியுதா? கடைசியாக பாருங்க, 2.5 மோல்கள் எக்ஸ், 2.5 மோல்.
இது வந்து ஒய் வந்து 5 மோல், கரெக்டா? Z2 5 mole, Z2 5 mole இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஷினில் வினை கலவையில் இருக்கிற வினைப்படு பொருள்களோட மோல்களின் எண்ணிக்கை. ஆனால் இப்படி கலந்து இருந்தால் கூட இவங்க எப்படி தான் வினை புரிவாங்க? சமமான மோல்களின் எண்ணிக்கையில் தான் வினை புரிவாங்க. சமமான மோல்களின் எண்ணிக்கையில் தான் வினை புரிவாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? கொஷினில் கொடுத்துருக்கிற பொதுவான அந்த சமன்பாடை வச்சு. எக்ஸுக்கு முன்னாடி 1 தான் இருக்குது, ஒய்க்கு முன்னாடி 1 தான் இருக்குது, Z2க்கு முன்னாடி 1 தான் இருக்குது. அப்போ 3 பேருமே சமமான எண்ணிக்கையில் தான் வினை புரிய முடியும். பட் இங்கே கொஷினில் பாருங்கள், 2.5 மோல், 5 மோல், 5 மோல் இருக்குது. அப்போ சமமாக வினை புரியணும் அப்படிங்கிறப்ப மூணுமே 5 மோல் வினை புரியுது அப்படின்னு நம்ம வச்சுப்போம். எக்ஸ் கிட்ட 5 மோல் இருக்கா? இல்லை. அதனால அந்த மாதிரி வினை புரிய முடியாது. அப்போ இது 2.5 மோல்கள், இது 2.5 மோல்கள், இது 2.5 மோல்கள் வினை புரிய முடியுமா முடியாதா? ஏன்னா இவங்கள்ட்ட அதை விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ இது 2.5 மோல் வினை புரியும். இப்போ இதுவும் அதே அளவுக்கு தான் வினை புரிய முடியும். ஸோ இதுவும் 2.5 மோல்கள், இதுவும் Z2வும் 2.5 மோல்கள் தான் வினை புரிய முடியும். ஆனால் இங்கே அதிகமாக இருக்குது. ஆனால் 2.5 மோல் தான் வினை புரியணுன்றதை கட்டுப்படுத்துறது யார்? எக்ஸு. அதனால் வினை கட்டுப்பாட்டு காரணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ். புரியுதா உங்களுக்கு? ஸோ எப்போவுமே கம்மியாக இருக்கிறவர் தான் வினை கட்டுப்பாட்டு காரணியாக இருக்க முடியும். ஏன்னா அவரை வச்சு தான் வினை நடக்க முடியும். மற்றவங்க அதிகமாக இருந்தால் கூட எல்லாரும் பொதுவான சமன்பாட்டில் இல்லை அந்த சமன் செய்யப்பட்ட சமன்பாட்டில் எந்த விகிதத்தில் இருக்கிறாங்களோ, எத்தனை மோல்களின் எண்ணிக்கையில் வினை புரிகிறாங்களோ அதை மாதிரி தான் வினை புரிய முடியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின். 4 சப்டிவிஷன்ஸ் இருக்குது. 4 சப்டிவிஷன்ஸையுமே அட் அ டைமில் எக்ஸாமில் கேட்டுற முடியாது. ஏதாவது ஒரு கொஷினையோ 2 கொஷினையோ கேட்கலாம். ஸோ அதுக்கான விடை இது மட்டும்தான். ஸோ 2 ஸ்டெப்பு வினைப்படு பொருள்களின் மோல்களின் எண்ணிக்கை. ஆக்சுவலாக இங்கே வினை கலவையில்னு எழுதணுங்க, ஏன்னா அவங்க கொடுத்துருக்கிற வினை கலவை இதுதான். இது வந்து சமன்பாடு படி எப்படி வினை புரிய முடியுமோ அதுதான் இது. உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். Thank you.